දෙදහස් දාසය වර්ෂයේ සිට විමර්ශනයක් අපි සිද්ධ කළා. යෝෂිත
யோஷித் ராஜபக்சவுக்கு எதிராக இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் நாம் விசாரணையொன்றை முன்னெடுத்தோம். அவரது வங்கிக் கணக்கிலிருந்து ஐம்பத்தொன்பது மில்லியன் ரூபா தொடர்பிலேயே இந்த விசாரணை இடம்பெற்றது. இந்த நிதியை ஈட்டிய விதம் தொடர்பில் அவர் இதுவரையில் தெளிவுபடுத்தவில்லை. அதற்கமைய நிதி தூய்தாக்கல் தடைச்சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக விசாரணையை ஆரம்பித்தோம். டேசி பொரஸ்ட் என்பவருக்கு சொந்தமான வங்கிக் கணக்கிலும் அவர் இந்த நிதியை சேமித்து வைத்திருந்தமை விசாரணைகளின் ஊடாக அறிய கிடைத்தது. எனவே டேசி பொரஸ்ட் என்ற பெண்ணையும் சந்தேக நபராக பெயரிடுமாறு சட்டமா அதிபர் ஆலோசனை வழங்கினார். யோஷித் ராஜபக்சவுக்கு எதிராகவும் டேசி பொரஸ்டுக்கு எதிராகவும் கடுவலை நீதிமன்றத்தில் ஆலோசனைகளை இலங்கை போலீசார் பெற்றனர். குறித்த பெண்ணுக்கு எதிராக வெளிநாட்டு தடையுத்தரவை பெற்றுள்ளோம். அதேபோன்று நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யவும் இலங்கை போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
සහභාගී වූ සියලුම සැකකරුවන්.